Virudhunagar மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை எச்சரிக்கை விடப்பட்ட நிலையில் வருகிற 27ஆம் தேதி வரை சதுரகிரி கோயிலுக்கு செல்ல பொதுமக்களுக்கு தடை விதித்துள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜெயிலானியிடம் கேட்டுக்கொள்ளலாம். ஜெயிலானி வணக்கம். கனமழை காரணமாக சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோயிலுக்கு பக்தர்கள் செல்வதற்கு தடையானது விதிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணலாம் ஜெயிலானி.
பிரகாஷ், விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில். இந்த கோயிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் 8 நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த காலங்களில் தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் 2017ஆம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் ஒரு 10 பக்தர்கள் வரை உயிரிழந்தனர். இதனையடுத்து மாதந்தோறும் முக்கிய விசேஷ நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு பல்வேறு கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மார்கழி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு நாளை முதல் வரும் 27ஆம் தேதி வரை சதுரகிரி சுந்தரமாலிங்களுக்கு பக்தர்கள் செல்ல தடை என்பது விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை எச்சரிக்கை விடுத்ததன் காரணமாகவும் தொடர்ந்து ஏற்கனவே பெய்த மழையின் காரணமாக சதுரகிரி கோயிலுக்கு செல்லும் ஓடைகளில் நீர் வந்து கொண்டிருப்பதாலும் பக்தர்கள் கோயிலுக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஆகவே பக்தர்கள் யாரும் கோயிலுக்கு வர வேண்டாம் எனவும் வனத்துறை சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே மார்கழி பிறப்பையொட்டி தமிழகத்தில் பல்வேறு பகுதியில் ஒரு நூற்றுக்கணக்கான பக்தர்கள் சதுரகிரி கோயிலுக்கு சென்ற நிலையில் திடீரென சதுரகிரி கோயிலுக்கு செல்லும் ஓடைகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 100 பக்தர்கள் வரை சிக்கிய நிலையில் அவர்களை வனத்துறையினர் கயிறு கட்டி மீட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. உடனே சதுரகிரி கோயிலுக்கு செல்லும் ஓடைகளில் பாலம் அமைத்தால் மட்டுமே பக்தர்கள் எந்த பயமின்றியும் அச்சமின்றியும் அவர்கள் கோயிலுக்கு செல்வார்கள் என்பது பக்தர்களின் கோரிக்கையாக உள்ளது. உடனே மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் சதுரகிரி கோயிலுக்கு செல்லும் ஓடைகள் பாலம் கட்டுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எதிர்பார்ப்பாக உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.